ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான கும்பராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவுல தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் கும்பராசியினருக்கு கிடைக்க பெறப்போகிறது, இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கும்பராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனியோடு கும்ப ராசியில இணைய போகிறார். மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மார்ச் 15ஆம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனியோடு இணைய போகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி கும்பராசியினருக்கு சாதகமான பலன்களை தரப்பெற போகிறதா அல்லது பாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்ச் 7 பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு 7ஆம் தேதி மாறுகிறாரு. 14ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு மாறப்போகிறாரு. மார்ச் 15 செவ்வாய் பகவான் கும்பத்துல சனியுடன் சேரப்போகிறாரு. மார்ச் 26 மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியும் மார்ச் 31ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும் மாறப்போகிறாங்க. இதன் காரணமா இந்த மார்ச் மாதமானது கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுங்க. உடல் நலனில் இருந்து வந்த உபாதைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நன்மையை உண்டாக்கும். யாருக்குமே எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருக்கிறதே உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கூடுதலாக அதிகமாகத்தாங்க இருக்கும். அதனால வேலையை கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் ஓரளவுக்கு சுமையை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வேலையில கூடுதல் கவனம் செலுத்துவதோடு உடன் பணி புரிபவர்களிடமோ எச்சரிக்கையுடன் செயலாற்றினால் பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் அதிகரிக்குங்க.
இதுவரைக்கும் தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிரிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிப்பாங்க. இருந்தாலும் தொழில் ரீதியாக தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தினுடைய பிற்பகுதி ஓரளவிற்கு அதிர்ஷ்டகரமான காலமாக இருக்க பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருக்கும். உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனசஞ்சலம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே சமயம் வேலையிலையும் பார்த்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலை நிலவ ஆரம்பிக்கும். வேலையை சரியா செய்வதன் மூலமா உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெற்று எதிர்பார்த்த சலுகைகளையும் உங்களால் பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிரிகள் நீங்க பெறுவாங்க. அதனால தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது நீங்க கொஞ்சம் அதிகப்படியாக கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. அதே சமயம் உங்களுடைய உடல் நலம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிய அளவில் உங்களுடைய உடல் நலத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். மாதத்தினுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக உங்களுடைய பணிச்சுமையை உங்களால் குறைக்க முடியும். அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில் நீங்கள் அணுகுமுறை, அதாவது சுமூகமான அணுகுமுறையை அணுகுவதன் மூலமாக அவர்கள் உங்களுடைய வேலை சுமையை குறைப்பதற்கான உதவிக்கரம் நீட்டுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வேலையில் கவனத்தை செலுத்துவதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிக லாபம் மாதத்தினுடைய பிற்பகுதியில் கிடைக்கும். ஆனால் மாதத்தினுடைய முற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் தொழில் வியாபாரம் இது எல்லாமே கொஞ்சம் மந்தமாக தாங்க இருக்கும். அதே மாதிரி பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது கூடுதல் கவனத்துடன் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அதி உத்தமமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதம் போலவே மார்ச் மாதம் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் இடமாறுதுங்க. மாதத்தினுடைய தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்காங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை இந்த காலகட்டத்தில் மாதத்தினுடைய முதல் பாதி தரக்கூடிய பலன்கள்லையும் இரண்டாவது பாதியில் தரக்கூடிய பலன்கள்லையும் கண்டிப்பாக வேறுபடதாங்க செய்யும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிரமங்கள யோகம் அப்படின்னு பல யோகங்களும் பார்த்தீங்கன்னா மகர ராசியில மற்றும் கும்ப ராசியில ஏற்படுதுங்க.
அது மட்டும் கிடையாது, புதன் பகவான் இந்த மாதம் 2 முறை தன்னுடைய ராசிகளை மாற்றுகிறாரு. அதனாலேயே இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மோசமான விளைவையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்க பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியதும் சுமூகமான அணுகுமுறையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை தவிர்க்கும். அதே சமயம் இந்த மாதம் உங்களுடைய ராசியில மற்றும் இரண்டாவது வீடான மீன ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குது. அதாவது மார்ச் 7 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில சனியுடன் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. மார்ச் 26 அன்னைக்கு மீன ராசியில இருந்த மேஷத்துல குருவுடன் இணைகிறாங்க. மார்ச் 15 அன்று உச்சம் பெற்ற செவ்வாய் 12வது வீடான மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் 22 வரைக்கும் ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. மார்ச் 7 அன்று மகர ராசியில இருந்து 12வது வீட்டில் இருந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் 31 வரைக்கும் கும்பத்துல சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. இது மிகவும் சாதகமான பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மார்ச் 14 அன்று சூரியன் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு இரண்டாவது வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் விரயஸ்தானத்தில் இருந்து ராசிலையுமே ராசிக்கு இரண்டாவது வீட்லையும் பெயர்ச்சியாவது மிக மிக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட கடந்த 1.5 மாதங்களுக்கும் மேலாக பலவிதமான சிக்கல்களை சந்தித்து வந்த கும்ப ராசிக்கு மார்ச் மாதமானது கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமா அமைய பெறப்போகிறது. பல கிரகங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த நிலை மாறி சுக்கிரன், செவ்வாய் ஆகியவை ராசியிலையும் சூரியன், புதன் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலையும் சஞ்சரிப்பது மிகப்பெரிய மன நிம்மதியை கொடுக்க போகிறது. வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கடந்த சில வாரங்களாக நீங்க எதிர்கொண்ட பலவிதமான செலவுகள் குறைந்து இந்த மாதம் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாத மாதமா அமைய பெறப்போகிறது. ராசியில சுக்கிரன் இருப்பது மிகவும் அதிர்ஷ்டமான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். மார்ச் மாதத்தின் முதல் பாதியை விட இரண்டாவது பாதி இன்னும் சுபிக்ஷமாக இருக்குங்க. அதாவது மாத தொடக்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கால தாமதங்கள் இதெல்லாமே சின்ன சின்னதாக அவ்வப்போது வந்து வந்து நீங்கும். ஆனால் மாதத்தினுடைய ஒரு பகுதி அப்படி கிடையாதுங்க. எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. அனைத்துமே சுபிக்ஷமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாத தொடக்கத்தில் நீங்கள் வேலைகளை விரும்பிய வெற்றியை பெற முடியும். அது மட்டும் கிடையாது, நல்ல பணம் சம்பாதிக்க முடிவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பாளிகளுக்கு நல்ல வெகுமதியும் கிடைக்க பெறப்போகிறதுங்க. வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க எந்த ஒரு பெரிய விஷயத்தையுமே நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களுடைய குடும்பம், திருமண வாழ்வு மற்றும் காதல் உறவு போன்ற விஷயங்களில் இந்த நேரம் மிகவும் நுட்பமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய உறவுகள் மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. காதல் உறவும் பார்த்தீங்கன்னா வலுவாகும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமாக இருக்க பெறுங்க. வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கும்பராசியில் செவ்வாய் சஞ்சரிக்க இருக்கிறதுனால முன் கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரர்கள் மார்ச் மாதத்தில் பேச்சிலையும் சரி நடத்திலையும் சரி மிகுந்த கட்டுப்பாடுடன் இருக்க பாருங்க. இந்த மாதம் நீங்கள் ஒரு விஷயத்தை மனதில் எடுத்துக்கணும். அதாவது உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை சிறப்பாக மாற்றும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய வார்த்தைகளை அதை மோசமாக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால வார்த்தையிலையும் நடத்தையிலையும் கும்பராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய வார்த்தையும் நடத்தையுமே உங்களுக்கு சாதகமாகவும் முடியலாம், அப்படி இல்லைன்னா பாதகமான விளைவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சாதகமானது அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் நீங்கள் பருவகால அப்படி இல்லைன்னா ஏதேனும் பருவகால நோய்களால் தொந்தரவு செய்யப்படலாம். அதனால் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் கூடுமான வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அதீத அக்கறையுடன் செயல்பட பாருங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. கும்பராசிக்கு மார்ச் மாதம் முந்தைய மாதங்களுடன் ஒப்பிடும்போது பல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மார்ச் மாதம் அமையப்பெறும். அதே சமயம் பேச்சில் வேகத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சிறிது காலத்திற்கு, அதாவது மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் மறைமுக எதிரிகளினுடைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, நீங்க ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக செயலாற்றி அனைத்து பிரச்சனைகளையுமே முறியடித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பணவரவு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏற்படுகிறதோ அதற்கு இணையான அளவுக்கு செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது முக்கியமான ஒன்று. உடல் நலத்துல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கிடும். இருந்தாலும் உடல் நலத்துல கூடுதல் அக்கறையுடன் நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால திட்டமிட்டு வேலைகளை செய்ய பாருங்க. பணி புரிபவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. வேலை ரீதியாக எந்த ஒரு முடிவையும் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் புதிய முதலீடுகள் செய்யறதையும் இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, தீர ஆலோசித்து ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து முடிவுகளை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே சமயம் செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் நலத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிறரிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி திருமண முயற்சி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலைகளில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமானை நீங்கள் தினமும் வழிபட்டு வருவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான தடை தாமதங்கள் விலக பெறுங்க, சுபிக்ஷம் உண்டாக பெறும். அதே மாதிரி பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும்.